Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்க அப்படின்னா T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் விருதுநகர் மற்றும் திருச்சி பிரான்ச்ல வந்து தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸோ வேலூர் பிரான்ச்லையும் அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ நீங்க விருதுநகருக்கு அருகாமையிலோ அல்லது திருச்சிக்கு அருகாமையிலோ இருந்தால் நீங்க அந்த தொடர்பு கொண்டு நீங்க என்ன பண்ணலாம், தொடர்பு கொண்டு அட்மிஷனுக்கான டீடைல்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். திருச்சியில் வந்து பாத்தீங்கன்னா ரெங்கா பாலிடெக்னிக்ல எங்களுடைய பிரான்ச் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி விருதுநகர்ல வந்து பாத்தீங்கன்னா ராமுசிதா பாலிடெக்னிக் காலேஜ்னு சொல்லக்கூடிய காரியாபட்டியில் லொக்கேட் ஆயிருக்கக்கூடிய அந்த பாலிடெக்னிக் காலேஜ்ல வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ மேலும் வேட்டை டெஸ்ட் பேட்ச் வந்து ஆஃப்லைனில், அதாவது நாங்கள் வந்து டேரெக்டாக எழுதலாமா சார், நாங்கள் வந்து தங்கி படிச்சுக்கிட்டே எழுதலாமா, ஏன்னா எங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தால் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நாங்கள் வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு எக்ஸாம்ஸ் அப்பியர் ஆயிருக்கோம், இப்போ நாங்கள் டேரெக்டாக வந்து எழுதலாமானா தாராளமாக எழுதலாம். ஆனால் அதற்கான அட்மிஷன் திருச்சி மற்றும் விருதுநகர் கேம்பஸில் மட்டும்தான். ஸோ திருச்சி மற்றும் விருதுநகரை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆஃப்லைனில் டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து எடுத்து எழுதலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேட்டை டெஸ்ட் பேட்சை தாராளமாக நீங்கள் வந்து அந்த ரெண்டு இடத்துல வந்து அணுகி அதற்கான டீட்டெயில்ஸை பெற்றுக்கொண்டு தாராளமாக எழுதலாம். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணி.
Hi students, welcome to Muppadai Training Academy. இன்றைக்கி நம்ம S I Ultimate social சயின்ஸில் டாபிக்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட் இன்றைக்கி டேட்டு கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம். ஓகேங்களா? நேஷ்னல் பஞ்சாயத்து ராஜ் டே என்னைக்கு கொண்டாடுறோம்? சோஷியல் புக்கில் இருக்குது. சரிங்களா? அது ஒரு ரீசனும் இருக்குது. அந்த ரீசனை நீங்கள் நம்ம நடத்தும் போதே ஒரு பாயிண்டாகவே நான் சொல்லிடுறேன், அதை வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சரிங்களா? ஈஸியான கொஸ்டின் தான் இன்றைக்கி. தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுகிறது? கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? S I Ultimate. மத்திய இந்தியாவின், ஓகேங்களா, மத்திய இந்தியா அப்படின்னா இடைக்கால இந்தியா அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? மிடிவல் இந்தியா ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ஏன்ஷியன்ட், மிடிவல், மாடர்ன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இடைக்கால இந்தியா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரமாவது வருஷத்துல இருந்து ஆரம்பித்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் தொடரும். அதுதான் இடைக்கால இந்தியா. இது ஃபுல்லாக இந்தியாவை முஸ்லீம் முஸ்லீம் அரசர்கள் தான் அதிகமாக ரூல் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இடைக்கால இந்தியான்னு சொல்கிறோம். அந்த இடைக்கால இந்தியாவில் திவானி ஐ அர்ஸ் என்ற சொல்லு குறிப்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். ஓகேங்களா? திவானி, திவான் ஐ, திவான் ஐ. ஓகே, நிறைய டிபார்ட்மெண்ட், திவானி ஐ அர்ஸ், திவானி ஐ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷஹானா, அப்புறம் வந்து திவானி ஐ, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கிறது திவானி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். எண்டிங்கில் ஒரு வேர்டு வரும். ஓகேங்களா? அந்த வேர்டு மட்டும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அதுதான் அந்த துறையுடைய பெயர். திவானி ஐங்கிறது ஒரு துறை, துறை அது என்ன துறைங்கிறது அந்த முடிவில் இருக்கக்கூடிய வார்த்தை குறிக்கும். இப்போ அர்ஸ் அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராணுவத்தை குறிக்கிறது.
இராணுவத்தை குறிக்கிறது. அப்போ அப்போ திவானி அரசு என்பது வந்து இராணுவத்துறை குறிக்கிறது. சரி சார், யாரு காலத்துல சார் இருந்தது இந்த டிபார்ட்மெண்ட்ங்கிறது? டெல்லி சுல்தானுடைய காலங்களில் தான் இந்த மாதிரி துறைகளை, தனித்தனியான துறைகளை உருவாக்குவது வந்து வழக்கமாக இருந்தது. ஓகேங்களா? அதுவும் மெயினாக வந்து திவானி அமீர் கோஹி, ஓகேங்களா, இந்த மாதிரி துறைகள்லாம் இருக்குது. இப்போ டெல்லி சுல்தானுடைய காலம்தான் திவானியை அரசு இராணுவத்துறையை உருவாக்கியது. அதான் விவசாயத்துறை தான் என்னது? திவானி ஐ அமீர் கோஹி. தமிழே எழுதி போட்டுறேன்னா திவானி ஐ அமீர் கோஹி, அதுதான் வந்து விவசாயத்துறை. சரிங்களா? ரைட்டா? இதே மாதிரி நிறைய இது ஃபெரோஸ் ஷா துக்ளக் கூட நிறைய துறைகளை உருவாக்கியிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது என்னன்னு கேட்குறாங்க. High court retirement age of high court அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கோர்ட் சிஸ்டம்ங்கிறது வந்து ஒரு யூனிட்டரி ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. Unitary form with integrated system அப்படின்னு சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அப்புறம் வந்து ஹை கோர்ட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு அடுக்குகளாக பிரிந்து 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 இருக்குது. சரிங்களா? டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அப்படின்னா மாவட்ட நீதிமன்றம், ஹை கோர்ட்னா உயர் நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட்னா உச்ச நீதிமன்றம். ஓகேங்களா? எல்லாமே ஒரு இன்டகிரேட்டட் சிஸ்டம் தான். ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோட ஜட்ஜஸை யார் நியமிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்னர் நியமிப்பார். நல்ல முக்கியமான கொஸ்டின் பா. மாவட்ட நீதிமன்றத்தோடைய நீதிபதியை கவர்னர் நியமிப்பார். ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் ரெண்டு நீதிமன்றத்துடைய நீதிபதிகளையும் குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். சரிங்களா? பிரசிடென்ட் தான் நியமிப்பார், ஞாபகம் வச்சுக்கோ. சரிங்களா? இப்போ ரிட்டையர்மெண்ட் ஏஜ் கேட்குறாங்க. இதில் நம்ம ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் ரெண்டுக்கு பார்க்குறோம். இங்கே வந்து என்ன கேட்குறாங்க? ஹைகோர்ட் கேட்குறாங்க. ஹைகோர்ட்டோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து அறுபத்தி ரெண்டு, சுப்ரீம் கோர்ட்டோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? பார்த்து வச்சுக்கணும். ரெண்டோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த நீதிபதிகளுடைய நியமனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருஷமாவே கான்ட்ரவர்சியாக இருக்குது. ஏன்னா நீதிமன்றங்களுடைய நீதிபதிகளே அவர்களே தான் நியமனம் செய்து கொள்கிறார்கள், கொலிஜியம் அப்படிங்கிற ஒரு முறையை வைத்து. ஓகேங்களா? அதனால தான் நம்மளுடைய அமைப்புல வந்து தொண்ணூத்தி ஒன்பதாவது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுல வந்து என்ஜாக் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டு வந்தாங்க. நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நல் அண்ட் வாய்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க, செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் சொல்லிட்டாங்க? ஏன்னா இந்த அமைப்பு தான் இனிமேல் வந்து நீதி நீதிபதிகளை நியமிக்கும், இவங்க யாரை சொல்றாங்களோ அதை தான் வந்து யார் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா குடியரசுத் தலைவர் நியமிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் இதை சுப்ரீம் கோர்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டு, அதனால இது ரொம்ப வருஷமாகவே கேன்சல் தான் நிற்கிது. இன்ன வரைக்கும் அது பெரிய அளவுக்கு மாற்றம் கொண்டு வரல. சரிங்களா? மேற்படி நீதிபதிகளை யார் நியமிப்பாங்கன்னு பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த கொஸ்டின், ஆ இது ஒரு நல்ல கொஸ்டின் பாருங்க.
இது வந்து கொஞ்சம் யோசிச்சு, ஏன்னா அசஸ் அண்ட் ரீசன்ல இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் நமக்கு வரும். எஸ்ஐயில் பொறுத்த வரைக்கும் ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டினாவது இப்படி வரும். சயின்ஸ்லேயோ ஹிஸ்ட்ரியில கூட வரலாம். சரிங்களா? Reserve Bank of India, reserve வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் உருவாக்கப்பட்டது. நம்ம already Reserve Bank of India பற்றி நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம், எஸ்ஐ அல்டிமேட்லேயே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கொண்டு வரப்பட்டது. வங்கி உருவாக்கப்பட்டது தான் முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? அதே வங்கி தேசியமயமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? அதே வங்கியுடைய தலைமையகம் மாற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. பாருங்க, ரிசர்வ் வங்கிங்கிற ஒரு வங்கியை வச்சு மட்டுமே நம்ம நாலு இயர் படிக்கிறோம். முப்பத்தி நாலில் சட்டம், முப்பத்தி அஞ்சில் உருவாக்கப்பட்டது, நாற்பத்தி ஒன்பதில் தேசியமயமாக்கப்பட்டது, முப்பத்தி ஏழில் அதோடைய தலைநகரம் கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றப்பட்டது. இவ்வளவு வருடங்கள் படிக்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்னது? தவறு. ரிசர்வ் வங்கி சட்டம் உருவாக்கப்படவில்லை, இந்த சட்டம் இந்த வருஷம் உருவாக்கப்படவில்லை, தவறு. அடுத்து பாருங்க, இது அப்படின்னா மேல இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கியை குறிக்கும். சரியா? ரிசர்வ் வங்கி அம்பேத்கரின் ஆராய்ச்சி கட்டுரையின் அடிப்படையில் உருவாக்கப்படுது. நம்ம கிளாஸ் நடத்தும் போது நம்ம சொல்லியிருப்போம், அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் ஏற்றுவதற்கும் ரொம்ப முக்கியமான பங்கை வகிச்சிருப்பாரு. இந்தியாவுடைய சமூக மாற்றங்களையும் முக்கிய பங்கு வச்சிருப்பாரு. அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் முக்கிய பங்கு வச்சிருப்பாரு. என்ன பொருளாதாரத்தில் என்ன முக்கிய பங்கு அப்படின்னா, இந்தியாவுடைய மைய வங்கியாக செயல்படக்கூடிய ரிசர்வ் வங்கி உருவாகுவதற்கே இவருடைய தீசிஸ் ஆராய்ச்சி கட்டுரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன ஆராய்ச்சி கட்டுரை அப்படின்னா, இந்திய ரூபாயும் அதன் பிரச்சனைகளும் தீர்வும் அப்படின்னு சொல்லிட்டு, problem of Indian rupee and its solution அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தீசிஸ் எழுதியிருப்பாரு. அந்த தீசிஸ் அடிப்படையில் தான் ரிசர்வ் பேங்கே வந்து ஃபங்க்ஷன் ஆகும், ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அதுதான் இங்கே சொல்ல வராங்க. இப்போ காரணம் சரி, சரிங்களா? ஏ தவறு, ஆறு சரி, அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கா பார்க்கணும். பாருங்க, ஏ தவறு, ஆர் சரி, ஆப்ஷன் டி. புரியுதா? ஓகேங்களா? மேபி இது இப்போ ரெண்டுமே கரெக்டாக இருந்தாதான் நம்ம இதுக்கு இதுக்கு விளக்கம் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஆனால் மேலே ஒன்று தவறு, கீழே சரி அப்படின்னா சிம்பிளாக இந்த ரெண்டு ஆப்ஷனும் ஏதாவது ஒன்று தான். ஏ தவறு, ஆர் சரி. ஓகேவா? ஈஸியான கொஸ்டின் தான், புக்கில் இருக்குது தான். இந்த இந்த மாதிரி பாயிண்டெல்லாம் புக்கில் தான் இருக்குது. அடுத்து பாருங்க, இது நீங்கள் நல்லா யோசிக்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? ஜஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு நீங்கள் வந்து நல்ல டெப்த்தாக படிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின் தான் அட்டன் பண்ணலாம். பாருங்க, சரியான கூற்று கேட்குறாங்க. ஓகேங்களா? கீழ்கண்டவற்று எல்லாம் சிவாஜி. ஓகேங்களா? சிவாஜியை பற்றி நம்ம கிளாஸ் நடத்தியிருப்போம். கிளாஸ் ஹிஸ்ட்ரி ஆரம்பித்து ஒரு கடைசி வகுப்பு நம்ம வந்து ஏன்ஷியன்ட் மிடிவல் ஹிஸ்ட்ரி எடுக்கும்போது கடைசி வகுப்பாக சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரிக்கு முன்னாடி நம்ம மராத்தியர்கள் தான் கிளாஸ் எடுத்திருப்போம். மராத்தியர்கள்னாலே சிவாஜி தான், சிவாஜியை மையம் வச்சு தான் இருக்கும். அப்போ சிவாஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது வரைக்கும் அவருடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்க. அப்போ இதுல ரொம்ப முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியுடைய ஆட்சி காலம் ஓகேங்களா, அது மெயினாக பார்த்தீங்கன்னா இது இருக்கக்கூடிய வருடங்கள் தொடர்பானது தான் சிவாஜியுடைய வருஷம். இது சரியானதுன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாமா? சிவாஜி பட்டம் சூட்டிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு. நம்ம எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கும், நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. நான் கிளாஸ் நல்லா அழுத்தி சொன்னேன், இந்த பாயிண்ட் ப்ரீவியஸ் இயர்ல நிறைய தடவை கேட்டிருக்காங்க அப்படின்னே சொன்னேன். ஓகேங்களா? சிவாஜி எந்த கோட்டையில் பட்டம் சூட்டி கொண்டார், என்ன பெயருடன் பட்டம் சூட்டி கொண்டார், எந்த ஆண்டு பெயர் பட்டம் சூட்டி கொண்டார் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு ராய்கர் கோட்டையில் பட்டம் சூட்டி கொண்டார். பட்டத்தின் பெயர் என்ன? சத்ரபதி என்ற பட்டத்துடன் பட்டம் சூட்டி கொண்டார். ஓகே, அந்த மூணு வார்த்தை முக்கியம். அப்போ ஏ ஸ்டேட்மெண்ட் தான் சரி. சரி, இருந்தாலும் மீதி மூணு ஆப்ஷன் பார்க்கலாமா? புரந்தர் உடன்படிக்கை கிளாஸ் நடத்தும் போதே சொன்னோம். புரந்தர் உடன்படிக்கை அப்படிங்கிறது வந்து சிவாஜிக்கும் ராஜா ஜெய்சிங் அப்படிங்கிற ஒரு நபர், ஓகே, ஆம்பூர் மன்னர் சொல்லுவாங்க, அவருக்கும் இடையில் போடப்பட்டது தான் இந்த புரந்தர் உடன்படிக்கை. ஆனால் வருடம் தவறு, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு தான் வருஷம். சரிங்களா? அப்புறம் சிவாஜி பிறந்த ஆண்டு இதுவும் தவறு. சிவாஜி இறந்த ஆண்டு நம்ம சொல்லுவோம், ஹெட்டிங்கிலே இயர் எழுதிருப்போம்ல, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுன்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? சிவாஜி இறந்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது. சரிங்களா? அப்போ இந்த மூணுமே தவறு, இது மட்டும் தான் சரி. பட்டம் சூட்டிய ஆண்டு மட்டும் சரி, ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி சிவாஜியோடைய ஃபேமிலி மெம்பர்ஸை பற்றி எல்லாம் படிச்சுக்கணும். அப்பா, அம்மா பேரு, அவருடைய குரு தாதாஜி கொண்டதேவு, அப்புறம் மகன், பேரன், ஓகேங்களா, அவருக்கு யாருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது, இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் நிறைய ஒரு சிவாஜியுடைய கதைகள்ல படிச்சுக்கணும். அடுத்து திரிபீடகங்கள் என்பது எந்த மதத்தின் புனித நூல் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? திரிபீடகங்கள் இந்த வார்த்தையை கேட்ட உடனே என்ன மதம் சொல்லணும்? ஒரு நாலு மதம் கொடுத்துருக்காங்க. இந்து மதம், ஜைனம் அப்படின்னா ஜைனர்கள் அப்படின்னா ஜைன மதம், சமண மதம் சொல்றாங்க, பார்சி, அடுத்தது பௌத்தர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம வேத காலத்தில் ஏற்பட்ட துன்பங்களை எதிர்த்து புதிதாக ரெண்டு மதம் உருவாயிருக்கும். அதுதான் சமண மதம், இன்னொன்று வந்து பௌத்த மதம். ரெண்டு மதம் ரெண்டுமே வந்து சமகால மதம் தான். சமண மதம் வந்து ரொம்ப பழமையானது, உலகத்திலே மிக பழமையான மதங்களில் ஒன்று. இருபத்தி நாலு தீர்த்தக்காரர்கள் இருப்பாங்க. போன எபிசோட்லேயே நம்ம ஒரு கொஸ்டின் பார்த்தோம். இப்போ வந்து பௌத்த மதத்திலையும் என்ன அப்படின்னா நம்ம பௌத்தர் புத்தர் தான் வந்து ரொம்ப மிக முக்கியமானவர். அப்போ அவருடைய காலங்களில் திரிபீடகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் பௌத்தர்களை பற்றி, பௌத்த மதத்தை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லக்கூடியது, பௌத்த மதத்துடைய கொள்கைகளை பற்றி. என்ன சார் திரிபீடகம்? திரி அப்படிங்கிற வார்த்தை வந்து மூணுங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடியது. இப்போ மூணு நூல்களுடைய தொகுப்பு தான் இந்த திரிபீடகம். எதெல்லாம்? சுத்த பீடக, வினய பீடகம், அபிதம்ம பீடகம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பீடக நூல்கள் இருக்கும். எல்லாத்தோடைய தொகுப்புக்கு பேர் தான் திரிபீடகம். ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னதான்? சுத்த பீடக, வினய பீடகம், அபிதம்ம பீடகம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு இருக்கு. சரிங்களா? மூணு இதை பார்த்துக்கோங்க. எல்லாமே என்னது? பௌத்தர்களை பற்றி கூடியது. ஓகேங்களா? ஆ அடுத்த பாருங்க, நல்ல கொஸ்டின்பா. நம்ம இந்தியாவுக்கு ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரியாக இருக்கட்டும், அதாவது நம்ம பழங்கால வரலாறு இருக்கட்டும், இடைக்கால வரலாறாக இருக்கட்டும், வெளிநாட்டிலிருந்து பயணிகள் வருவது வழக்கம். ஏன்னா இப்போல்லாம் நம்ம வெளிநாட்டுக்கு போகிறோம், நம்ம நாட்டுக்கு வெளிநாட்டுக்காரங்க வராங்க. எதுக்காக வராங்க? சுற்றி பார்க்க வருவாங்க, டூரிசத்துக்காக வருவாங்க. ஆனால் அந்த காலத்தில் வெளிநாட்டு பயணிகள் எதுக்காக வராங்க அப்படின்னா, இந்தியாவுடைய கலாச்சாரத்தை தெரிஞ்சு கொள்வதற்காக. இந்தியாவில் என்ன விதமான கலாச்சாரம் இருக்குது, யார் ரூல் பண்ணுறா, இங்கிருந்து பார்த்து ஹின்ஸ் நோட்ஸ் மாதிரி எழுதிட்டு போவாங்க. அதுதான் வெளிநாட்டு பயணிகள் சொல்லுவாங்க. அவங்க எங்கெங்கேருந்து வந்தாங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம படிச்சிருப்போம். சீனாவிலிருந்து மூணு வெளிநாட்டு பயணி வந்திருப்பாங்க. ஓகே, யாரெல்லாம்? ஃபாகியான், யுவான் சுவாங், இட்சிங், மூணு பேர். இதே மாதிரி ஒவ்வொரு ஆல்ரெடி மார்க்கோ போல தான் படிச்சிருக்கோம். ஓகே, ஒவ்வொரு நாட்டு பயணியுடைய பெயர் நாடு படிச்சுக்கணும். இது அதுதான் கொஸ்டினே. இங்கே தான் நாட்டு பயணியுடைய பெயர் Ibn Battuta, Abdul Razzaq, Nictin, Nunez அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இபின் பதுதா அப்படின்னா மொராக்கோ நாட்டு பயணி. நான் ஆல்ரெடி ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன், மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க சொன்னேன். ஓகேங்களா? எம்ஐ மொராக்கோ, எம்ஐ மொராக்கோ. சரியா? Morocco M, Ibn Battuta I, M I Mumbai Indians. அடுத்து பாருங்க, அப்துல் ராசக். அப்துல் அப்படின்னு வந்தாலே முஸ்லீம் பேர் மாதிரி இருக்கு. அப்போ முஸ்லீம்கள் எந்த நாட்டில இருந்து வருவாங்க? பாரசீக நாட்டில இருந்து வருவாங்க. அப்போ இபின் பதுதாக்கு ரெண்டு, அப்துல் ராசக்கு வந்து ஒன்று. நிக்டின் அப்படின்னா யாரு? ரஷ்யா நாட்டு பயணி. ஓகே, ரஷ்ய நாட்டு பயணி. நூனிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசிய நாட்டு பயணி. ஓகேங்களா? புரியுதா? அப்போ டூ ஒன் ஃபோர் த்ரீ அதுதான் மேட்ச் பண்ணணும். இது அல்லாம இன்னும் நிறைய இருக்காங்க. டோமிகோ பயஸ், ஓகேங்களா? அப்புறம் நம்ம ஆல்ரெடி மார்க்கோ போலோ பார்த்துருக்கோம், வெனிஸ் நாட்டு பயணி மார்க்கோ போலோ. ஓகேங்களா? இந்த மாதிரி பயணிகள் எல்லாமே அவங்க நாட்டு பிடிச்சி மெயினாக இவங்க எல்லாருமே வந்து விஜயநகர பேரரசுடைய ஆட்சி காலத்துல இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க நிறைய வெளிநாட்டு பயணிகள். சரிங்களா? ஆ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ல இதுவும் ஒரு கொஸ்டின். கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், ஆனால் கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கொஸ்டின். சரிங்களா? நம்ம சொன்னோம், விஜயநகர பேரரசு என்றாலே கிருஷ்ணதேவராயருடைய காலம்தான் விஜயநகர பேரரசுடைய ரொம்ப முக்கியமான காலம். சரிங்களா? அது நான் ஒரு கொஸ்டினை போன தடவையோ அது முந்தைய தடவையோ கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தோம். ஆய கமெண்ட் பண்ண சொன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்போதுலேருந்து அது முப்பதுன்னு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இருபத்தி ஒம்பது தான் புக்கில் இருக்கக்கூடிய கரெக்டான வேர்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்போதுலேருந்து இருபத்தி ஒம்பது. அப்போ இவர் மொத்தம் சங் மொத்தம் நாலு வம்சம் இருக்கும். சங்கம, சாலுவ, துருவ, ஆரவீடு. இவர் என்ன வம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருவ வம்சத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? இவர் என்ன வம்சம்? துருவ வம்சம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா இது. மேற்படி கிருஷ்ணதேவராயர் தான் நாயக்கர் முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். கிருஷ்ணதேவராயர்களுடைய காலத்துல தான் அஷ்ட திக் கஜம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, எட்டு அறிஞர்களை கொண்ட அமைப்பு வந்து உருவாக்கியிருப்பாரு. அதே மாதிரி கிருஷ்ணதேவராயர் தான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பேர் விஜயநகரம் பாமினிக்கும் இடையில சண்டை பெரிதாக நடக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவருடைய ஆட்சி காலத்துல தான் வலிமையாக இருந்திருப்பாங்க, ரொம்பவும் வலிமையா இருந்திருப்பாங்க. ஏன்னா நிறைய பகுதியை கைப்பற்றியிருப்பாங்க. ஓகேங்களா? கிருஷ்ணதேவருடைய ஆட்சி காலம் துங்கபத்ரா நதிக்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஊர்கள் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் கிருஷ்ணதேவராயர் எழுதிய புத்தகங்களை கேட்பாங்க. அமுக்த மால்யதா, உஷா பர்ணயம், ஜாம்பாவதி கல்யாணம், இந்த மூணு புத்தகம் கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்தில் அவரே எழுதிய நூல்கள். சரிங்களா? இதுதான் அவர் என்ன வம்சம்? துளுவ வம்சம். இதுல ஆரவீடு வம்சத்துடைய தலைநகரம் கேட்பாங்க, பெனுகொண்டா. பார்த்துக்கோ, தொடக்கத்துல தலைநகரம் வந்து மூணு வம்சத்துக்கும் என்னவா இருக்கும்? ஹம்பியா இருக்கும். ஆரவீடு வம்சம் தான் கடைசி வம்சம், அதோடைய தலைநகரம் மட்டும் பெனுகொண்டாவாக இருக்கும். சரிங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு சரத்து பத்தொன்பது என்ன சொல்லுது? எத்தனை அடிப்படை கடமைகள் கடமைகளை உத்தரவாதம் அளிக்கிறது? ஆர்டிகல் நைன்டீன். நான் சொன்னேன், பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐ மாதிரியான எக்ஸாமுக்கு நிறைய ஆர்டிகல் படிக்க வேணாம், லிமிட்டடா ஆர்டிகல் படிக்கணும். ஆனால் நீ எந்த ஆர்டிகலை படிக்கிறையோ இல்லையோ கம்பல்சரி ஆர்டிக்கல் பன்னெண்டுல இருந்து, பன்னெண்டு கூட தேவையில்ல, பதினாலுல இருந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆர்டிக்கல் பதினாலுல இருந்து ஆர்டிக்கல் முப்பத்தி அஞ்சு வரைக்கும் மஸ்ட், கம்பல்சரி படிக்கணும். தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் சொல்ற அளவுக்கு தெரிஞ்சுக்கணும் இந்த ஆர்டிகல்ஸ். சரிங்களா? பதினாலுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும். அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒன்னு ஏ அப்படின்னு சொல்லுவோம், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். அது வரைக்கும் அது வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஆர்டிகல்ஸ். எப்படி இது ஒரு பத்து பதினஞ்சாவது இருக்கும். ஓகேங்களா? அதை படிச்சுக்கணும். இந்த ஐம்பத்தி ஒன்னு ஏக்கு அப்புறம், ஓகே, ஐம்பத்தி ஒன்னு ஏக்கு அப்புறம் நீ படிக்க வேண்டிய எல்லா ஆர்டிகலையும் படிக்காத, செலக்டடா படி. ஆர்டிகல் நூத்தி பத்து என்ன, ஆர்டிகல் நூத்தி எட்டு என்ன, ஆர்டிகல் நூத்தி பன்னெண்டு என்ன, ஆர்டிகல் நூத்தி இருபத்தி மூணு என்ன, ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூணு என்ன, ஓகேவா, ஆர்டிகல் ஒன் ஒன் செவன் என்ன, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப தேர்ந்தெடுத்து படிங்க, ஈஸியா படிக்கலாம். சரிங்களா? ஆனா நான் என்ன சொல்லிட்டேன், தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் சொல்லுற அளவுக்கு ஆர்டிகல் பதினாலுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் மஸ்ட். சரியா? அந்த மாதிரி ஒரு ஆர்டிகல் தான் ஆர்டிகல் பத்தொன்பது. ஆர்டிகல் பத்தொன்பதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நான் ஒரு ஷார்ட்கட்டே சொல்லுவேன் கிளாஸ்ல. சாம் ரிசைட்ஸ் போலாண்ட், இங்கிலீஷ் மீடியம் தான் பொருந்தும். சாம் ரிசைட்ஸ் போலாண்ட் அப்படின்னு சொல்லுவேன். என்னப்பா? சாம் ரிசைட்ஸ் போலாண்ட் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி என்ன? ஸ்பீச், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா right to assemble, right to association, right to movement, right to residence, right to profession அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எத்தனை வந்திருக்கு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஓகே, அப்போ மொத்தம் ஆர்டிகல் பத்தொன்பது ஆறு அடிப்படை சுதந்திரங்களை பற்றி பேசு. சார் தமிழில் சொல்லுங்க சார், சொல்றேன். சரியா?
அடிப்படை கடமைகள்ல பத்தொன்பது வந்து ஆறு சுதந்திரம் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே நமக்கு தேவையானது, ஒரு காமன் சிட்டிசனுக்கு தேவையானது. அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்பீச், பேச்சுரிமை, அசம்பிளி, ஓகேங்களா, ஒரு அமைப்பை உருவா சாரி ஒரு கூட்டத்தை கூடுவதற்காக பொது இடத்துல ஒரு கூட்டத்தை கூட்டலாம், ஓகேங்களா. அது எதுக்காக? கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கலாம், எதுக்குனாலும் இருக்கலாம், சரியா? அதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ கூட ஏடிஎம்கே என்ன பண்றாங்க, ஒரு எதிர்கட்சியாகிறது கள்ளச்சாராயத்தை பத்தி பேசுவதற்காக என்ன பண்றாங்க, ஒரு மீட்டிங் மாதிரி, ஓகேங்களா, உண்ணாவிரத போராட்டம் மாதிரி பண்றாங்க. அதுக்கு பேர் தான் அசம்பிள். பண்ணலாம் தாராளமாக பத்தொன்பது ஆர்டிகல் அடிப்படையில். அசோசியேஷன், நான் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்றேன், ஓகேங்களா. டிஎன்யூஎஸ்ஆர்பிக்காக எஸ்ஐ படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் சேர்ந்து ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்றாங்க, ஓகேங்களா. அப்போ அது பேர் என்ன? அது அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணலாம், தாராளமாக ஃபார்ம் பண்ணலாம், ஓகேங்களா. மூவ்மெண்ட் அப்படின்னா இந்தியாவுக்குள்ள எங்கனாலும் மூவ் பண்ணிக்கலாம். சும்மா இந்த இடத்துக்கு போகக்கூடாது, ஓகேவா, ஒரு சில மாவட்டத்துக்கு போகக்கூடாது, நீ ஒரு சில மாவட்டத்துக்கு போகக்கூடாது, ஒரு சில மாநிலத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடையே கிடையாது. ஒரு காலத்துல ஜம்மு காஷ்மீருக்கு இருந்தது, இப்போ அதையும் தூக்கியாச்சு. தாராளமாக இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர்லேருந்து லடாக் வரைக்கும் பைக்லேயே போகிறாங்கல்ல, தாராளமாக போகலாம். மூவ்மெண்ட். ரெசிடென்சி, எங்கனாலும் மூவ் ஆகலாம், எங்கனாலும் போய் தங்கிக்கலாம், ஓகேங்களா. ப்ரொஃபஷன், நீ இந்தியாவில் எங்கனாலும் என்ன வேலைகள்னாலும் பார்க்க போகலாம். வடக்கன்ஸ் தான் இங்கே வந்து வேலை பார்க்குறியா, நம்ம தான் பம்பாயில போய் வேலை பார்க்குறியா, அதே மாதிரி இந்தியாவில் எந்த ப்ரொஃபஷனில் எங்கனாலும் நீ போய் வேலை பார்த்துக்கலாம், ஓகேங்களா. ஆனால் எல்லாத்துக்கும் லிமிடேஷன்ஸ் இருக்கும், ஓகேங்களா. எல்லாருமே போக முடியாது, நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்கும். இது கூட ஞாபகம் வச்சுக்கோ. ஆறு அடிப்படை சுதந்திரங்களை பத்தொன்பதாவது ஆர்டிகல் பேசுது. அதுக்கு தான் இங்கிலீஷில் ஷார்ட்கட் சாம் ரிசைட்ஸ் போலாண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து ஈஸியான கொஸ்டின், எந்த குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் தூண் கல்வெட்டை வெளியிட்டுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ரொம்ப முக்கியமானது அலகாபாத் தூண் கல்வெட்டு. அலகாபாத் தூண் கல்வெட்டுடைய மற்றொரு பெயர் கேட்பாங்க, பிரயக பிரசித்தி. ரொம்ப முக்கியமானது பிரயாக பிரசித்தி. இந்த கல்வெட்டை ஹரிசேனர் செதுக்கியிருப்பார். முப்பத்தி மூணு வரிகளை கொண்டது, சரிங்களா. ஒரிஜினலாக அலகாபாத் தூண்ல வந்து அசோகருடைய கல்வெட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சமுத்திரகுப்தாவுடைய இதை வந்து பொறிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜஹாங்கீர் தான் என்ன பண்ணுவார், இதை மூவ் பண்ணி அலகாபாத்தில் கொண்டு வைப்பார். அதுக்கப்புறம் தான் இதுக்கு பேரே அலகாபாத் தூண் கல்வெட்டுன்னு வந்தது. அதுக்கு முன்னாடி பிரயாக பிரசித்தி தான் சொல்லுவாங்க. சமஸ்கிருத மொழியில சாதனைகளை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க, சரிங்களா. முக்கியமானது. அடுத்தது லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின், உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம். கண்ணை மூடிட்டு போட்டுருணும். உள்ளாட்சித்துறை அரசாங்கம் அப்படின்னு வந்தாலே எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு போட்டணும். எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு இது ரெண்டுமே வந்து உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சியை பற்றி பேசும். அதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக இந்தியாவில், ஓகேங்களா, இந்த சட்டம் நடை சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் தான் ஏப்ரல் இருபத்தி நாலு, சரிங்களா.
ஏப்ரல் இருபத்தி நாலு. அதனால அதனால தான் வந்து இந்த சட்டத்து தொடர்பான ஒரு டேட். சரிங்களா? ரைட்டா? அடுத்து லாஸ்ட் ஒரு கொஸ்டினை உங்களுக்கு கமெண்ட் பண்ண சொல்லியிருப்பேன். இந்த கொஸ்டினை நம்ம ஆல்ரெடி பழைய எபிசோட்லேயே, சரிங்களா, பழைய எபிசோட்லேயே நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு தடவையும் கமெண்ட் பண்ண சொல்லக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பழைய எபிசோடில் பார்த்த கொஸ்டின் தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ரைட்டா? இப்போ பின்னொன்று இந்தியாவின் மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள். ஓகேவா? அப்போ இந்தியாவில் எல்லா நதிகளும் கிழக்கு நோக்கி தான் பாயும். மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, அந்த மாதிரி. இதில் எது வந்து மேற்கு நோக்கி பாயக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ரைட்டா? லாஸ்ட்டாக அஞ்சு கேள்வி கேட்டு முடிச்சிடலாமா? முதல் கேள்வி, திவானி ஐ அமீர் கோஹி அப்படிங்கிற துறை எதை சே எதை சேர்ந்தது, எது தொடர்பானது, என்ன துறை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாவது கொஸ்டின், சீனாவிலிருந்து மூணு வெளிநாட்டு பயணிகள் வந்திருப்பாங்க. அவங்க பேர் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே கமா கமா போட்டு மூணு பேருடைய பெயர் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின் கேட்டனா. அடுத்து மூணாவது கொஸ்டின் மூணாவது கொஸ்டின் ஆ கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்துல ஒரு எட்டு அறிஞர்கள் இருப்பாங்க சொன்னேன். அந்த குழுவுக்கு பேர் என்ன, அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து திரிபீடகங்கள், எதை தான் திரிபீடகங்கள் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் கொஸ்டின், சிவாஜி எந்த கோட்டையில் சத்ரபதியாக முடிசூட்டி கொண்டார், அதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அஞ்சு கொஸ்டின் ஒரு டேஸ். லாஸ்டாக ஒரு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு சந்திக்கலாம். Thank you.